வணக்கம் நேயர்களே. ஒரு பக்கம் நிறைய பேர்த்துக்கு வேலை இழப்புன்றது ஒண்ணு இருக்கு. சம்பள குறைவுன்னு ஒண்ணு இருக்கு. வேலை கிடைக்கலன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா ஒரு பர்சன்ட் ஆஃப் பீப்புள் மத்தவங்க எல்லாத்தையும் ஒரு பப்பட் மாதிரி இயக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொம்மலாட்டம் மாதிரி அவங்க சொல்றத மத்தவங்க எல்லாம் செய்யற மாதிரி ஒரு விஷயம் போறதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. உண்மையிலேயே அப்படி ஒண்ணு இருக்கா? இல்ல நாம் அதை இப்படி நினைச்சுக்கிறோமா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான சொத்துக்கள் ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஒரு சதவீத மக்கள்கிட்ட தான் இருக்கு. அவங்க தான் நம்மளை இயக்குறாங்க. எனக்கு வேலை கிடைச்சாலும் அவங்க ஒரு முக்கிய காரணமா இருக்காங்க. வேலை போனாலும் அவங்க ஒரு முக்கிய காரணமா இருக்காங்க. நான் என் வாழ்க்கையில நல்லா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் அதுக்கு அவங்க ஏதோ ஒரு வகையில ஒரு காரணமா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஜென்ரிக்கான இதுல ஒரு வியூல பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஆனா அது உண்மைதானா?
உண்மைதான், அதில் என்ன சந்தேகம்?
அந்த ஒன் பர்சன்ட் யாரு சார்?
ஒன் பர்சன்ட்னா ஒரு அளவுக்கு மேலே சி அதுலேருந்து வெளில வரவங்களும் இருப்பாங்க, உள்ளே போகிறவங்களும் இருப்பாங்க.
ஓகே. இந்த இலுமினாட்டின்னு சொல்றாங்களே சார், அவங்களா?
ரைட்டு. இலுமினாட்டிலாம் கிடையாது.
ம்.
இப்போ அந்த ஒன் பர்சன்ட்லாம் நானும் இருப்பேன்.
ம்.
இதே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒன் பர்சன்ட்லாம் நான் இருந்திருக்க மாட்டேன்.
ம்.
இந்த top one percent by income அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பதினாலு லட்சம் செலவழிக்கிறவன்னா அந்த மாதம் ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன்னா அந்த லிஸ்ட்டில் இருப்பான்.
ம். ஓகே.
அது நிறைய பேர் இருப்பாங்க.
வருஷத்துக்கு
இருபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன்னா அந்த லிஸ்ட்டில் இருப்பான்.
ஓகே.
சேஃபாக நீங்கள் அசியூம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒன்று பார்த்துக்கோங்க, இப்போ ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னா நார்மலாக அவன் என்ன பண்ணுவான்னு சொல்லு.
ஒரு லாவிஷான லைஃப் ஸ்டைல் இருக்கும் சார்.
நீ அந்த வீடு எங்கே வச்சுருப்பான்?
ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வாடகைக்கு இருப்பாங்க சார்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு மீதி
வாடகை ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க சார்.
இல்லாட்டா இஎம்ஐ எண்பதாயிரம் ரூபா கட்டுவான்.
ஆ, கட்டுவாங்க. டெஃபினட்டா இருக்கும்.
ஸோ ஒரு ஒன்றரை
ஒண்ணு முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் வாடகை கொடுத்துருப்பாங்க.
முப்பதாயிரத்துல இருக்க மாட்டான், ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய்க்கு இருப்பான்.
ம்.
அவன் இருக்கிற ஏரியாவே ஒரு நல்ல ஏரியாவில் இருப்பான்.
ம். இப்போ நீங்க இந்த ராயப்பேட்டை ஏரியால இந்த மாதிரி இடங்கள்ல ம்.
இந்த ராயப்பேட்டாவில் கூட இருக்க மாட்டான். ஆழ்வார்பேட்டு, அபிராமபுரம் அது மாதிரி ஏரியாவில் தான் இருப்பான்.
ம். ம்.
இல்லாட்டா இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் இருப்பான். வேறு பாலாஜி நகர்னு ஒரு என்க்ளேவ் விதின் ராயப்பேட்டா இருப்பான்.
ம்.
இல்லாட்டா கோபாலபுரம், லக்ஷ்மிபுரம் இது மாதிரி இடத்துல இருப்பான்.
கிவன் அவங்க ஆஃபீஸ் அவங்க பக்கத்துல இருந்ததுன்னா. ம்.
இவன் இந்த ஏரியாவில் தான் இருப்பான். இங்கேருந்து அவன் எங்கே போனாலும் இந்த ஏரியாவில் தான் இருப்பான். ஆஃபீஸில் வந்து நம்பி வரதெல்லாம் நீங்கள் வந்து செகண்ட் லெவல், தேர்ட் லெவல்.
ம்.
இந்த செகண்ட் டாப் டென்னு, டாப் தேர்ட்டி பர்சன்ட் தான் இதெல்லாம்.
ம்.
ஆஃபீஸை வச்சு இடத்த டிசைட் பண்ணுறதெல்லாம் அவங்க தான்.
ஓகே.
இந்த டாப் ஒன் பர்சன்ட்டு அவன் வீட்டில் இருக்கிறத வச்சு தான் அவன் மற்றதை டிசைட் பண்ணுவான்.
ம். ஓகே, ஓகே. அவங்களோட கன்வீனியன்ஸ். ஓகே.
அவன் கன்வீனியன்ஸ் தான் அவனுக்கு முக்கியம்.
ம்.
நீ இந்த டாப் ஒன் பர்சன்ட்டில் இருக்கிறவன் ஈசிஆரில் வந்து வெக்கேஷன் ஹோம் தான் வச்சுருப்பான், Beach house தான் வச்சுருப்பான்.
ம். Beach house. ம்.
இப்போ இப்போ தான் அங்கே போய் இங்கேருந்து அங்கே போயிருப்பான்.
ம்.
இங்கேருந்து அங்கே மூவ் ஆகிருப்பான். அவன் நீ அவனை ஒரு ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னா அவன் டி நகர், அண்ணா நகர் இது மாதிரி ஏரியாலேருந்து அங்கே போயிருப்பான். ஏன்னா அங்கே இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு அவனுக்கு லொக்கேஷனுங்கிறது அவன் இருக்கிற இடம் தான் முக்கியம். அங்கேருந்து அவன் வேலைக்கு போகிறானா இல்லையாங்கிறது செகண்டரி.
ம்.
நார்மல் பீப்புளுக்குலாம் எப்படின்னா லொக்கேஷனை வச்சு தான் வீடு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
ரைட்டா?
அதாவது வொர்க் பண்ற லொகேஷன வச்சு.
இதனால ஆமாம், இப்படி தான் இருக்கும்.
ம்.
இவன் இல்லாட்டா இன்னொரு குரூப் எப்படி இருக்கும்னா, எங்கேயாவது ஒரு வீடு வாங்கணும்னு வாங்கி பஸ்ஸு ட்ரெயினுன்னு தொங்கிட்டு வேலைக்கு வருவான்.
ம். ம்.
இவன் தான் அதை பண்ணவே மாட்டான். இவனுக்கு வீடுங்கிறது ஒரு பொருட்டாவே இருக்காது. அவனுக்கு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்னாடியே வீடு வாங்கியிருப்பாங்க.
ஆ ஓகே, ஓகே. அப்படின்னா குறைஞ்சது ஒரு அறுபது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனதா இருக்கும்.
மினிமம் ஐம்பது வருஷம் முன்னாடியே வீடு வாங்கியிருப்பான்.
ம். ம்.
அவன் வீடு ஒன்று வாங்கணுன்னே அவனுக்கு தோணாது,
தேவை இருக்காது.
தேவையில்லை, அவனுக்கு தோணாது.
ம்.
அவன் ஃபோன் இல்லாமல் வீட்லேயே இருந்திருக்க மாட்டான். அவன் வீட்டில் கார் இல்லாமல் அவன் இருந்திருக்கவே மாட்டான்.
ம். ம்.
எப்போதுமே கூட ஆள் இருப்பாங்க.
ம்.
அதனால தான் உன்கிட்ட அதை கேட்டேன் கேள்வி. இது மாதிரி ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சம்பளம் வீட்டில் அட்லீஸ்ட் ரெண்டு வேலை செய்யறதுக்கு அம்மா வருவாங்க, சமைக்க ஒரு லேடி வருவாங்க, ஒரு டிரைவர் இருப்பான்.
இருப்பாங்க. எஸ். ம்.
அவனுக்கு வீட்டில் செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கும்.
ம்.
எவ்வளோ பேர் ஆச்சு?
குறைஞ்சது மூணு பேர் இருப்பாங்க சார். நீங்க அஞ்சு பேர் சொல்றது எக்ஸாஜரேட் பண்ண மாரி ஒரு ஃபீல் வருது எனக்கு.
டைரக்ட் இல்லை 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 மூணு பேர் டைரெக்டாக வேலை செய்வாங்க.
ம். ஆ.
டிரைவர் அவங்களுக்கு, சமைக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க மூணு பேர்.
ம். ம். சார் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க டிரைவரு மு
டெஃபினட்டாக குக்கு குக்கு பார்ட் டைம் வருவாங்க. நீ எழுதி வச்சுக்கோ.
ஆ okay. Cook okay sir. Cook understood.
cook Cook வேலைக்காரங்க, டிரைவர்.
ம்.
டிரைவர் இல்லாட்டா பார்ட் டைம் டிரைவர்.
ஆ ஓகே. ஆ இது ஓகே. ஆ.
ரைட்டா?
ம்.
இதை தவிர ஷேடு வந்து செக்யூரிட்டி செக்யூரிட்டி அந்த ஏரியாவை க்ளீன் பண்ணுற கார்டனர், இதெல்லாம் ஷேர்டு சர்வீசஸ்.
ம். ம். பத்து வீடு இருக்காங்கன்னா, பத்து வீடு ஷேர் பண்ணிக்கிற மாரி.
ஆமாம், மெயின்டெனன்ஸுங்கிற பேரில் இதெல்லாம் நடக்கும்.
ம். ம், ம், ம். ஆமா.
The bigger the area bigger the services.
Services. Yes.
So அஞ்சாறு பேர் அவனை நம்பி டைரெக்டாக வீட்லேயே சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. ரைட்டா?
Okay sir.
அடுத்தது அவனுக்கு இன்னொரு இவங்களுக்குலாம் என்ன அட்வான்டேஜ்னா, ஹார்ட் அசெட்ஸ் முன்னாடியே இருக்கும்.
ஓகே.
அதாவது மூணு தலைமுறையாக நகை மாறி மாறி வரும் அவனுக்கு.
ம்.
அவனுக்கு அவன் அவன் அக்வயர் பண்ணுற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் ஆயிரம் கிராமில் ஸ்டார்ட் பண்ணுவான்.
ம், ம், ம். இது வந்து அந்த ஒன் பர்சன்ட்க்கு நீங்க சொல்றீங்க சார். அண்டர்ஸ்டுட். ஆனா
நீ கேட்டால் நீ சொன்னால் ஒன் பர்சன்ட் தான் நான் பேசின்னு இருக்கேன்.
அதான். இப்போ எனக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத இந்தியர்கள் மொத்த சொத்துல ஆறு புள்ளி நாலு சதவீதம் தான் கையில வச்சிருக்காங்க.
ம். அப்போ உன்கிட்ட நான் அந்த கோல்டே நீ பார்த்துருக்க மாட்டல்ல.
ம்.
பாட்டம் ஃபிஃப்டி கோல்டே பார்த்துருக்க மாட்டேன். நடுவில் இருக்கிற ஃபார்ட்டி தான் மீதி வச்சுருப்பான். இந்த ஒரு பத்து பவுனு இருபது பவுனு ஊரில் வந்து பணம் வச்சுருக்கிறது, இதெல்லாம் அந்த மீதி ஃபார்ட்டி பர்சன்ட்.
ஓகே. ம். ம். ஓகே.
இப்போ அந்த ஊர் டெவலப் ஆகிடுச்சுன்னா, இப்போ உங்கள் சொந்தக்காரங்கன்னா பனியன் ஃபேக்ட்ரி வச்சு டெவலப் பண்ணான்ல, அவன் ஃபிஃப்டிலேருந்து ஒன்றுக்கு போனவன்.
ம். ம்.
நான் பேர் சொல்ல, பட் அவங்கெல்லாம் ஃபிஃப்டிலேருந்து ஒன்றுக்கு போனவங்க.
ம். ஓகே. ஒன் பர்சன்ட். ம்.
அவனுக்கு ஆல்ரெடியே கொஞ்சம் அசெட் இருந்தது, ஹார்ட் அசெட் இருந்தது.
ம்.
அந்த ஹார்ட் அசெட்டோட வேல்யூ ஏறிடுச்சு.
ம்.
அந்த வேல்யூவை லிவரேஜ் பண்ணி அவர் ஒரு பனியன் ஃபேக்ட்ரி ஆரம்பித்தார். பனியன் ஃபேக்ட்ரி பெரிய ஹிட் ஆகிடுச்சு. அந்த பனியன் ஃபேக்ட்ரியில் வந்த காசை வச்சு இன்னும் ஹார்ட் அசெட் வாங்கிட்டே இருக்கார்.
ம். ம்.
I had hard asset.
ம்.
எனக்கு பரம்பரையாக கொஞ்சம் அசெட் கிடச்சிது. அதை லிவரேஜ் பண்ணி நான் பனியன் ஃபேக்ட்ரி ஆரம்பித்தேன். பனியன் ஃபேக்ட்ரி ஓஹோன்னு வந்தது.
ம்.
அதை வச்சு இன்னும் ஹார்ட் அசெட்டு, ஃபீட்பேக் லூப்பு,
ஆனா என்னன்னா சார், நீங்க சொன்னத வச்சே நான் கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப இந்த ஒன் பர்சன்ட் இருக்குல்ல, ஒன் பர்சன்ட்ல இருந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்குள்ள நாங்க கீழ வந்துட்டோம். ஒன் பர்சன்ட்ன்ற இடத்துல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கீழ வந்திருக்கோம்.
அதுவும் நிறைய நடந்திருக்கு. நான் சிட்டியில், ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு பாஸ் த்ரூ ஆகாது.
அது அது எங்க மிஸ் ஆகுறோம்? ம்.
சி இதெல்லாம் எப்படின்னா, அடுத்த தலைமுறை சொத்து அப்படியே இருந்ததுன்னா நீங்கள் வந்து நான் ஏர்னிங் ஒன் பர்சன்டில் இருப்பீங்க.
ம். ஓகே.
உங்களோட சொத்து நிறைய இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ உங்களுக்கு சோஷியல் கனெக்ஷன்ஸ்லாம் அப்படியே இருக்கும்.
ம்.
சோஷியல் லாபி, சோஷியல் கனெக்ஷன்ஸ்லாம் அப்படியே இருக்கும்.
ம்.
சொத்தை விற்காத வரைக்கும் நீங்கள் ஒன் பர்சன்ட்லேயே இருந்துன்னு இருப்பீங்க.
ஓகே. அதிலிருந்து ரிட்டர்ன்ஸ் வந்தா.
ரிட்டர்ன்ஸ் வருதோ இல்லையோ, நீ விற்காமல் இருந்திருந்தேன்னா கூட நீ அந்த ஒன் பர்சன்ட்லேயே இருப்ப.
ம். ஓகே.
இப்போ அந்த சொத்து அஞ்சு பேர்கிட்ட ஆறு பேர்கிட்ட டிவைட் ஆகி டிவைட் ஆகி போய் அப்போ வாழ்ந்த கெட்ட குடும்பமாக போயிடுவீங்க.
ம். ஓகே. ஸோ அந்த ஷேருக்கு ஈக்குவலன்ட்டா நம்ம சொத்து பெருசாகணும்.
ஆமாம், இப்போ எனக்கு ஒரு வீடு இருக்குது.
ம்.
நானும் என் தம்பியும் பாதி பாதி பிரிச்சுக்கிட்டோம்.
ம்.
அப்புறம் அவனுக்கு ரெண்டு பசங்க, எனக்கு ரெண்டு பசங்க. எங்கள் அப்பா வச்சது ஒரு வீடு. இப்போ அது ஒன் ஃபோர்த் ஒன் ஃபோர்த் ஆகிடுச்சுன்னா, ஸோ நான் ஒன்லேருந்து ஃபிஃப்டிக்கு இறங்கிட்டேன்ல.
ஆ.
ஸோ என் லைஃப் டைமில் நான் at least fifty percent add பண்ணி எங்கள் அப்பா வச்சுட்டு போனால் தான், நான் கூட வச்சாதான் உன் குடும்பம் அப்படி நிற்கும்.
ம். ஓகே. ஸோ அதனால தான் நீங்க பேஸா கோல்ட வச்சு நீ கோல்ட வாங்கு அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு முக்கியமான காரணமா?
உன்னை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்லேயே நீ தக்க வச்சுக்கிறதுக்கு உன்னை கோல்டு வாங்க சொல்கிறேன்.
ம்.
நீ நாற்பது லட்ச ரூபா கோல்டு வாங்கினதுனால நீ வந்து டாப் ஒன் பர்சன்ட்லலாம் போயிட முடியாது.
ம்.
நீ அந்த ஃபிஃப்டிலேருந்து கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு, அந்த ஃபிஃப்டியில் டாப் டெ ஒன் பர்சன்ட்டில் இருக்கிறதுக்கு.
இருக்கிறதுக்கு. ம். ம். ம்.
நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சது?
அதாவது அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்க சொல்றது.
அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும், அந்த ஃபஸ்ட்டு Ten percent that
ம். one percent ஆ ten percent வச்சுப்போம்.
ஒரு டென் பர்சன்ட்டை வெளில எடுத்துருங்க.
ம்.
இந்த டாப் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குல்ல, அதில் டாப் மோஸ்ட் வரத்துக்கும் அந்த டென் பர்சன்ட்டுக்குள்ளே போகிறதுக்கும் இந்த ஃபார்ட்டி
ம். நானூறு கிராம் கோல்டு தேவை.
நானூறு கிராம். நீ டாப் ஒன் பர்சன்ட் போகிறதுக்கெல்லாம் நானூறு கிராம்லாம் பத்தவே பத்தாது,
நானூறு கிராம் பத்தாது. ம். குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு கிலோவாவது இருக்கணுமா சார்?
மேலேயே இருக்கணும்.
ம். நான் சொல்றது குறைஞ்சது.
மற்ற அசட்லாம் இருக்கும்ல.
அதான்.
ம்.
ரைட்டா?
நான் கோல்ட மட்டுமே ஒரு ஒரு இதா சொன்னா. ம்.
இப்போ நான் உனக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
இப்போ வந்து என் எங்கள் அம்மா எனக்கு ஆயிரம், ரொம்ப ஈஸி எக்ஸாம்பிள், எப்போதும் இதான் சொல்லுவேன்.
ம்.
எனக்கு ஆல்ரெடி பரப்புலேயே எங்கள் அப்பா எனக்கு ஆயிரம் கிராம் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
நான் ஒன்றும் பண்ணாட்டாலே இந்த பத்து வருஷத்தில் எனக்கு ஒரு ஃப்ளாட்டு வீடு கிடச்சிருச்சு.
எஸ்.
புரியுதா?
ம். இப்போ எனக்கு ம்.
இரு, நானும் ஒரு மூணு கிலோ கோல்டு ஆட் பண்ணியிருந்தேன்னா என்ன இருக்கும்? எங்கள் அம்மா மூணு கிலோ மூணு, நான் என் சிஸ்டர் என் பிரதர் ஆளுக்கு ஆயிரம் கிடச்சிது.
ம்.
நான் எங்கள் அம்மா கொடுத்த மாதிரி நான் திரும்பி ரெண்டு ரெண்டாயிரம் கிராம் ஆட் பண்ணி நானும் மூவாயிரம் கிராமில் இருந்தேன்னா அவன் தான் top one percent.
ம். Okay. Okay sir. So ஆனா
That is அவனோட டிவிஷனில் சொத்து அடைஞ்சிருச்சுன்னா கூட அவன் திரும்பி அங்கேயே போய் உக்காந்துருவான்.
ம். ஓகே. இப்போ சேலரீஸ் இன்கிரீஸ் ஆக மாட்டேங்குது எங்களுக்கு. ஆனா பில்லியனர்ஸ் வந்து பில்லியனர்ஸ் ஆயிட்டே இருக்காங்கன்னு சொல்றதுக்கு காரணம் நீங்க சொல்றது தானா?
ஆனால் என்கிட்ட ஆல்ரெடி ஹார்ட் அசெட் இருக்குப்பா.
ம்.
இன்ஃப்ளேஷன் இருக்குது, விலைவாசி ஏறுது.
ம்.
விலைவாசியில் என்னெல்லாம் ஏறும்? ஹார்ட் அசெட்டும் ஏறும்ல.
சேலரி அப்படின்ற ஒரு செயின்குள்ள நான் மாட்டியிருக்கேன். இந்த செயின பிரேக் பண்ணி நான் எப்படி அந்த ஒன் பர்சன்ட்க்கு வர்றது?
ரெண்டே வழி தான்.
ம். சார்.
சரி, இங்கே இருக்கிற மிடில் கிளாஸ் லைஃபை அந்த ஊர் மிடில் கிளாஸ் லைஃப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது தான் ஹெச் ஒன் பி வீசாவில் போகிறது.
ம். ம். ம்.
இங்கே மிடில் கிளாஸ் பெட்டரா அங்கே மிடில் கிளாஸ் பெட்டரா டிபேட்டு.
ஓகே. ம்.
அதை நான் இங்கேயே பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பணக்காரன் ஆகணும்னா சேப்பாக்கில் செஞ்சுரி அடிக்கலைன்னா அங்கே போய் எங்கே செஞ்சுரி அடிக்க போகிற? ஸோ அது ரைட்டா?
Okay sir.
அதை விட்ரு.
ம்.
ஸோ வேலையிலேயே நீ பண்ணணும்னா, நீ ஆர்பிட்ராஜில் பண்ணணும்னா, நீ கல்ஃப்லேயோ ஆஃப்ரிக்காலேயோ இல்லை சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயோ போய் டேக்ஸ் இல்லாமல் டாலரில் சம்பாதிச்சு இங்கே பணத்தை செலவு பண்ணேன்னா தான் நீ பணக்காரன் ஆக முடியும்.
ம். ம். Okay. Okay sir.
நீங்கள் அதே லண்டன், யூரோப்பு, ஆஸ்திரேலியா, அமெரிக்காலாம் போனீங்கன்னா நூறுரூவா சம்பாதிச்சிங்கன்னா ஐம்பது ரூபா கவர்மெண்ட் பிடிக்கிடும். ம்
Right sir. ஒரு சாமானிய மனிதன் பணக்காரன் ஆகுறது அப்படிங்கிறது உழைப்பு மட்டும் இல்ல. ஸ்மார்ட் வொர்க்கு. அத தாண்டி அந்த கன்ட்ரி அ.
உனக்கு அண்ட் அதுக்கப்புறம் உனக்கு லக்கும் வேணும்.
ம்.
நீ படித்தது அந்த சமயத்தில் அது ஒர்க் அவுட் ஆகணும்.
Okay sir. Fine. So ஒரு சாமானிய மனிதன் பணக்காரன் ஆகுறதுக்கு கடின உழைப்பு மட்டும் இல்ல, ஸ்மார்ட் வொர்க்கும் தேவை அப்படிங்கிறத எலிமெண்ட் ஆஃப் லக்கோட சேர்த்து வேணும் அப்படின்றத தெளிவா விளக்குனீங்க.
அப்புறம் ஒரு எலிமெண்ட் ஆஃப் லக்கும் வேணும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும்.
இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.